அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் லாஸ்ட் வீடியோவுக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் பார்த்த எல்லாருக்குமே நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் புதுசாக வந்து ஒரு நாலஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கிடச்சிருக்கீங்க. எனக்கு உங்களோட பேர்லாம் தெரில. மேபி இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நேம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் என்னோடய சப்ஸ்கிரைபர் நேம் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகேயா? அப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன், நம்ம வந்து ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பேக்கிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஊருக்கு போகணும்னு சொன்னாலே போதும் சின்ராசை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரே குஷியாக வந்து ஒரு நாலஞ்சு நாளாக பேக்கிங் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தது. எல்லா ட்ரெஸ்ஸு கொடுங்க, எந்த ட்ரெஸ் போடுறீங்க, எந்த ட்ரெஸ் போடுறீங்களா, அந்த ட்ரெஸ் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோங்கிறத வந்து சொல்லிடுறேன். நம்ம வந்து கரூர்லேருந்து ஈரோடு போகிறோம். இது ரொம்ப பெரிய லாங் டிஸ்டன்ஸ்லாம் இல்லை. பட்டு என்ன சொல்கிறது, அது ஈரோடு வந்து நான் பிறந்த ஊர். ஸோ அங்கே வந்து போகிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி எதுக்காக போகிறோம் அப்படின்னா என்னோடய சித்தி பொண்ணுக்கு மேரேஜ், அந்த மேரேஜ் அட்டன் பண்ணுறதுக்காக தான் போகிறோம். லாஸ்ட் வீடியோ நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எடுக்கும் பொழுது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் வந்து எடுக்க ஆரம்பித்தது. பட் ஊருக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு வீடியோவே வந்து எடுக்க முடியல. I'm very sorry. நான் நிறையா வந்து கவர் பண்ணணும், எல்லா விஷயங்களையுமே கவர் பண்ணணுன்னு இங்கே மைண்ட் பண்ணிட்டு தான் போனேன். பட் அங்கே போய் எல்லாமே வந்து பிளாங்க் ஆகிடுச்சு. ஸோ என்னால் எந்த வீடியோ வந்து எடுக்க முடியல. அதுக்கு ரொம்பவே சாரி. என்ன சொல்கிறது, ஊரில் எல்லாரையும் பார்த்த உடனே நான் நானாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். பட் ஓகே, நான் வேறு ஏதாவது சுச்சுவேஷனில் எனக்கு இந்த மாதிரி மேரேஜ் வீடியோ வந்து எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா ஃபுல்ஃபில்லாக நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மேரேஜ் இருக்குது எங்கள் ரிலேட்டிவில். ஸோ மேபி பார்க்கலாம் அதுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு சாரீ வந்து காட்டியிருப்பேன். அதுதான் மேரேஜ் அன்றைக்கி நான் வியர் பண்ணுற சாரீ. அதை வந்துட்டு ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். டக்குன்னு கட்டிடலாம். பட் அங்கே போய் பிள்ளைங்களெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்மளும் வந்து சாரீ கட்டணும்னா ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை மட்டும் ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நாங்கள் சாட்டர்டே மதியானம் வந்து கிளம்புறதா இருந்துச்சு. ஆக்சுவலாக முன்னாடியே கிளம்புறதா இருந்துச்சு. அப்படி இப்படின்னு லேட் ஆகிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள்லாம் போயிடலாம், அப்புறம் லாஸ்ட்டாக ஹஸ்பண்ட் வருவார் அப்படிலாம் பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியாக எல்லாருமே ஒன்றா போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நைட்டு வந்து சுக்ரானான்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கோசரம் வந்து மூணு மணிக்கு தான் கிளம்புறோம் இல்லையா இங்கேருந்து. எப்படி நம்ம போகிறதுக்கு ஃபைவ் தேர்ட்டி பண்ணிடுவோம் ஈரோடு போகிறதுக்கு. ஆனால் வீட்டிலேருந்தே ரெடி ஆகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து வீட்டிலேருந்தே எல்லாம் ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா மழை. அந்த ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா குளு குளுன்னு ஊட்டியில் இருந்த மாதிரியே இருந்துச்சு. இங்கேயும் கரூர்லேயும் அப்படி தான் இருந்துச்சு, ஈரோட்லேயுமே அப்படி தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் மழை தூத்த போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா சில்லுன்னு இருந்துச்சு, வெயிலே இல்லை அப்படிங்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு. அந்த கிளைமேட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஓகே, எங்கள் பாப்பாவும் அம்மாவும் எங்கேயும் வந்து ஸ்டே பண்ணதில்லை. பட் வந்து இந்த மேரேஜில் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து அங்கே ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு இன்னுமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ஓல்டு டைலாக்காக தெரிலாம், பட் வந்து இது யாரோ ஒருத்தவங்க நல்லா வந்து இதை அனுபவித்து இதை வந்து நான் சொ இதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா இது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. கல்யாணம் அப்படின்னு நம்ம ஏஜ், அதாவது சின்ன பிள்ளைங்க, என்னை சொல்ல சாரி, சின்ன ஏஜ் பிள்ளைங்களுக்குலாம் வந்து கல்யாணம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு நல்லா ஹாப்பியான மூமெண்ட்டு. ஓகே, எல்லா ரிலேட்டிவ்ஸும் இருப்பாங்க, நம்ம ஜாலியாக இருப்போம், புது ட்ரெஸ் போடுவோம் அப்படின்னு தான் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து தோணும். பட் நாம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டு நமக்கு மேரேஜ் ஆகி நம்ம குழந்தைங்க வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அது மேரேஜ் பார்க்குற பார்வையே வந்து நமக்கு வேறு மாதிரி இருக்கும். அந்த மேரேஜுக்கு பின்னாடி அந்த ஃபேமிலியோட எவ்வளோ எஃபர்ட்டு, எவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து இப்போ தான் வந்து அதெல்லாம் ரியலைஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு மேரேஜ் ஆகும்பொழுதெல்லாம் எனக்கு அது வந்து தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வீட்டுக்கும் வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பக்கத்துலேயே தான் மண்டபம். ஸோ வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து மண்டபத்துக்கும் வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து இந்த சேர்லாம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஆக்குப்பை பண்ணிடுவாங்க. அதனால் நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து ஒரு வீடியோவும் ஃபோட்டோவும் வந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இவங்க வந்து நைட்டு வந்து இந்த ரசம் செய்கிறது அப்படின்னு வந்து செய்வாங்க. ரசமா அப்படின்னு நினச்சிடாதீங்க, இந்த இது இப்போ செய்கிறோம் இல்லையா, இதுக்கு பேர் ரசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உருது பேசுகிறவங்க செய்வாங்க. நாங்கள் வந்து உருது பேச மாட்டோம், தமிழ் தான். எங்கள் சித்தப்பா வந்து உருது பேசுவாங்க, அவங்க ஃபேமிலி. ஸோ வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், உருது மேரேஜ் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருப்பேன். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்தது. ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு எங்களையும் பிடிச்சி உட்கார வச்சிட்டாங்க. சரி அப்படின்ட்டு நாங்களும் வந்து செய்தோம். இது வந்து அரிசியில் வந்து மஞ்சள் மிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி ட்ரா பண்ணுற மாதிரி பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது செய்துட்டு இதுக்கு நடுவில் வந்து ஒரு குட்டி ஸ்டூல் போட்டு பொண்ணை வந்து உட்கார வச்சுட்டு நலுங்கு எடுப்பாங்க. அதை அது இந்த என்ன சொல்கிறது, என்னமோ செய்வாங்க, இந்த சேராலாம் கட்டி இப்படி சுற்றுவாங்க. இப்படி இது நலுங்கு எடுக்கிறதுன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில சொல்கிறேன் நான். இது செய்துட்டு பொண்ணை வந்து எழுப்பிட்டு மறுபடியும் வந்து அந்த அரிசியை வந்து மறுபடியும் வந்து ஒன்றா கலெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு மூணு டைம் அதை ரிப்பீட் பண்ணுவாங்க. வீடியோ பார்த்திங்கன்னா இது கல்யாணம் முடிஞ்சு வலிமாக்கே போயிடுச்சு. வலிமா அன்னைக்கு வந்து எடுத்தது. நாங்கள் எல்லோரும் வந்து மங்களம் வந்து போயிருந்தோம். மாப்பிள்ளை வீடு பார்த்திங்கன்னா திருப்பூர் மங்களம். ஸோ வந்து அங்கே போயிருந்தோம். நான் ஃபஸ்ட்டு வீ காட்டினேன் இல்லையா ட்ராவல் வீடியோ, அது மட்டும்தான் நான் எடுத்தது. மற்றதெல்லாம் வந்து எல்லா ரிலேட்டிவ்ஸ்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு வாங்கின வீடியோ தான். ஏன்னா வீடியோ மேக் பண்ணுமே, உங்ககிட்ட வந்து இன்ட்ரெஸ்டான வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணது. ஸோ நெக்ஸ்ட் டே, அதாவது நெக்ஸ்ட் டே ஆமாம், மேரேஜுக்கு அடுத்த நாளே வந்து வலிமா வந்து வச்சுட்டாங்க. சண்டே வந்து மேரேஜு, மண்டே வந்து வலிமா வச்சுட்டாங்க. ஸோ அங்கே போய் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து சீரெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க, அதை கொண்டு போயிருந்தோம். அதெல்லாம் வந்து வச்சுட்டு மா பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே ஆரத்தி வந்து எடுக்கிறாங்க. ஒரு சிலருக்கு தோணலாம் இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்லாம் தோணலாம். எனக்கு தெரியல, நான் சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் செய்து பார்த்துருக்கேன். பட் இதெல்லாம் செய்யணுமா என்னமோ அதெல்லாம் தெரியல, அதுக்கெல்லாம் நம்ம போக வேணாம். இந்த மூமெண்ட் வந்து நம்ம ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணுறோமா அவ்வளோதான். ஸோ நம்ம பொண்ணு மாப்பிள்ளையை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு அவங்கள வந்து ஆரத்தியெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. குட்டீஸ்லாம் வந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு த்ரீ டேஸ் கழித்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பொண்ணு மாப்பிள்ளையை வந்து திருப்பி கூப்பிட்டு போவாங்க இல்லையா மறு அழைப்பு. அப்போ மட்டும் கொஞ்சோண்டு கிளிப் எடுத்தேன், ஏன்னா இதை ஃபினிஷ் பண்ணணும் இல்லையா அதுக்காக. ஸோ வந்து பிள்ளைங்களாம் வந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து சமையலும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அந்த அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா குஸ்கா, குருமா, அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது எல்லாமே ப்ராப்பராக எடுக்கணும்னு நினச்சேன். நினைக்கிறதோட சரி, வளைஞ்சு எடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம சேனல் நேமே அப்படி தானே, ஈஸி லேசி. ஸோ வந்து ஈஸி அதிகமாக இருக்கோ இல்லையோ, லேசினஸ் வந்து அதிகமாக வந்து வந்துடுது. கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை விட வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து கொடுக்கணும்னு ஆசை தான், மைண்டில் வந்து இருக்குது இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்கணுன்னு. பட் வந்து அதை செய்முறையில் வந்து வரமாட்டேங்குது, ப்ராக்டிக்கலாக வந்து ஒத்து வர மாட்டேங்குது. பட் ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களை ஃபுல்ஃபில் பண்ணுவேன் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் பண்ணுறது மட்டும் பாருங்கள்.